அன்பு தமிழ் மக்களே, வணக்கம். ஹேமந்த் பிஸ்வா சர்மா என்ற அஸ்ஸாம் சீஃப் மினிஸ்டர் பங்களாதேஷின் ரெண்டு கோழி கழுத்தையும் பிடிச்சி நசுக்கி விட்டுட்டாரு. சமீபத்தில் தான். பங்களாதேஷ் கோழியால் கத்தவும் முடியலை, மூச்சு விடவும் முடியலை. நான் ரிசைன் பண்ணிட்டு போகிறேன்ப்பா, என்னால் முடியலை, தாங்க முடியல, நீங்களாச்சு உங்கள் பங்களாதேஷ் ஆச்சு என்று இராணுவ தலைமையிடம் பொறுமி தள்ளிவிட்டார் நமது முகமது யூனிஸ். இராணுவ தளபதி அப்படியே ஆடி போயிட்டாரு. அண்ணே அண்ணே, எலெக்ஷன் முடிகிற வரைக்குமாவது கேர்டேக்கராக இருங்கண்ணே என்று காலை பிடித்து கெஞ்சாத குறையா போச்சு இராணுவத்துக்கு. 2000 ரூபா சம்பளத்தில் வேணா சேர்த்து தாரோம் என்று கெஞ்சி கூத்தாடி டான்ஸ் ஆடி சம்மதிக்க வைத்து விட்டார்கள். ஏன் இந்த திடீர் மாற்றம்? சீனாவுக்கு அரசு பயணம் எல்லாம் போகும்போது நல்லா தானே பந்தாவா போனீங்க, அங்கே போய் இந்தியாவுக்கு எரிச்சல் வருகிற மாதிரி வேற பேசுனீங்களே. அண்ணே அண்ணே சிப்பாய் அண்ணே, இந்த ஊர் ரொம்ப நல்ல ஊர், இப்போ ரொம்ப கெட்டு போச்சண்ணே என்று பதிலுக்கு பாடி அட்வைசராக இருக்க சம்மதித்திருக்கிறார் இந்த மாண்புமிகு அரசியல் ஆலோசகர். முன்னாலே எல்லாம் மோடி தான் இவரை மிரட்டிக்கிட்டு இருந்தார். இப்போ அஸ்ஸாம் முதல்வரும் இல்லை சேர்ந்து மிரட்ட ஆரம்பிச்சிருக்காரு. நான் யாருக்கெல்லாம் நான் பயப்படுவது? 8 கிலோமீட்டர் நீளமுள்ள சிட்டக்காங்கு கோழி கழுத்தை திரிபுரா பக்கம் இருந்து நாங்கள் நசுக்க ஆரம்பித்தோம்னா நீ 1 ரூபா காயினை நெத்தியில் ஒட்டிக்கிட்டு கிருஷ்ணாம்பேட்டை சுடுகாட்டுக்கு போக வேண்டியது வரும், பரவாயில்லையா என்று கேட்கிறார் இந்த ஹேமந்த் பிஸ்வாஸ். சீனாவுக்கு டூர் போய் இந்தியாவின் நார்த் ஈஸ்டில் உள்ள 7 சிஸ்டர்ஸுக்கு நான் தான் கல்யாணம் பண்ணி வைப்பேன்னு சொன்னியாம்ல, நான் உங்கள் 2 கோழிக்கழுத்தையும் நசுக்கணும்னா உனக்கு ஹெர்னியா மட்டும் இல்லை ஹைட்ராசலும் சேர்ந்து வரும். அப்புறம் நீ யானை மிதிச்சவன் மாதிரி நடக்க வேண்டியது வரும், பரவாயில்லையா? அஸ்ஸாம் சிஎம் பேசுனதை கேட்டதும் முகமது யூஸ்லெஸ் கானுக்கு நாக்கு இழுத்துக்குச்சு ஒரு பக்கமாக. அவருக்கு பெல்ஸ் பால்சியா இல்லை ட்ரைஜெமினல் நியூராலஜியாவான்னு டிஃபரன்ஷியல் டயக்னாசிஸ் டாக்டர்கள் நடத்திக்கிட்டு இருக்காங்களாம். பங்களாதேச ஆள ஒரு கோமாளி நிர்வாகி தான் வேண்டும் என்று அமெரிக்கா முடிவு பண்ணிவிட்டது. அமெரிக்க செக்குகளை என்கேஷ் பண்ணுவதற்கு பேங்குக்கு போக ஒரு பியூன் கிடைச்சால் போதும் என்று இராணுவம் நினைத்து விட்டது. அந்த விஷயத்தை திறம்பட செய்வதில் அவர் யூஸ்ஃபுல் கானாக செயல்படுவார் என்பது இராணுவ தலைமைக்கு தெரியும். அமெரிக்கா கேட்ட செயின்ட் மார்டின் தீவை கேட்ட அன்னைக்கே ஷேக் ஹசீனா கொடுத்திருந்தார்னா நிலைமை இந்த அளவுக்கு மோசமாக போயிருக்குமா? இவ்வளவு குழப்பம் வந்திருக்குமா?
அமெரிக்காவின் எதிரி சீனாவை கண்காணிக்க அந்த தீவை குத்தகைக்கு கேட்டால் கொடுக்காம அமெரிக்காவின் எதிரி சீனா கிட்டேயே போய் துறைமுகம் மேம்பாட்டுக்கு ஒப்பந்தம் போடுறியே. அதனால தான் தலிபான் மாடல் இஸ்லாமிக் ஆட்சியை கொண்டு வர பங்களாதேசிகள் முயற்சி பண்ணுகிறார்கள். நீ நமக்கு சரிப்பட்டு வரமாட்ட, அதனால நீ ஆலோசகர் பதவியை விட்டு ஓடி போயிடு என்று இஸ்லாமிஸ்டுகள் யூனிஸை மிரட்டுகிறார்கள். இல்லை உனக்கு பங்களாதேஷிலே சிலை வச்சு அதை நாங்கள் வேணா உடைக்கிறோம். ஏற்கனவே பங்களாதேஷ ஐநா சபை ஹியூமன் ரைட்ஸ் அத்துமீறல்களை கட்டுப்படுத்தவில்லை என்றால் பங்களாதேஷை ஐநா சபையில் இருந்து தூக்கி வீசி விடுவோம் என்று மிரட்டி இருக்கிறது. இதென்ன அயோக்கியத்தனமாக இருக்கு? இஸ்லாமிய நாட்டில் மனித உரிமை மீறல் நடக்காம ஆட்சி செய்ய முடியுமா ஐயா? மனித உரிமைகளை அடக்கி ஒடுக்கத்தானே நாங்கள் முளைச்சி வந்திருக்கோம். முஜிபுர் ரஹ்மான் சிலையை அடித்து உடச்சி கீழே தள்ளுனதை நீங்கள் வீர தீர செயலாக பாராட்டாமல் மனுஷன் உரிமைன்னு நீங்கள் நேரத்தை வேஸ்ட் பண்ணி கமெண்ட் அடிச்சுக்கிட்டு இருக்கீங்களே. உங்களது அண்டை நாடை உங்களால் மாற்ற முடியாது. அப்படி இருக்கையில் நீங்கள் அவர்களோடு நட்பாக பேசி பழகி கொள்ளுங்கள், சுமூகமாக நடந்து கொள்ளுங்கள் என்று ஐநா சபை அட்வைஸ் பண்ணின போதே 1971 இந்தியா கிழக்கு பாகிஸ்தான் என்ற நாட்டின் பெயரை பங்களாதேஷ் என்று மாற்றி காட்டியது. ஆனால் அந்த நாடு ஆகஸ்ட் 5, 2024 மறுபடியும் டெரர் நாடு பாகிஸ்தானாக மாறியது. இதைத்தான் நாயை குளிப்பாட்டி நடு வீட்டில் வைக்கக்கூடாது, வச்சாலும் அது புத்தி மாறாது, குலைக்கத்தான் செய்யும் என்று நம் முன்னோர்கள் சொல்லுவார்கள். பாத்திரம் அறிந்து பிச்சையிடு என்று சும்மாவா சொன்னான்? முஜிபுர் ரஹ்மான் சிலை அங்கு வீழ்ந்த போதே அங்கு ஜனநாயகமும் வீழ்ந்து விட்டது. அமெரிக்க புரோக்கர்கள் அங்கு குடியேறினார்கள். யூனிஸு பென்னிஸு எல்லாம் எழுந்து நின்று ஆட்டம் போட்டது. அந்த கதைகளெல்லாம் தான் உங்களுக்கு தெரியுமே. ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ் ஆஃப் பங்களாதேஷ் என்று அழைக்கப்பட்டவர்களின் சிலைகள் மாணவர்கள் என்ற பெயரில் வேஷம் போட்டவர்களால் அடித்து உடைக்கப்பட்டது. ஷேக் ஹசீனா வீட்டை கொள்ளையடிக்கும் போது போலீஸு இராணுவம் எல்லாம் கிடைச்ச வரைக்கும் லாபம்னு சுருட்டிக்கிட்டு போனாங்க. அதையும் நாம் டிவியில் பார்த்தோம். யூனிஸ் நேராக பாகிஸ்தானுக்கு போய் ஷபாஸ் ஷெரீபை கட்டி பிடிச்சு கைகுலுக்கி பாராட்டுதல்களை பெற்றார். இந்தியாவுக்கு எவன் எவனெல்லாம் ஆகாதோ அவர்களை தேடி பிடித்து போய் சந்தித்து பாராட்டுதல்களை வாங்கி கொள்ளுவது யூனிஸின் வழக்கம். சீனாவுக்கு போய் இந்தியாவின் செவன் சிஸ்டர்ஸ் என்று அழைக்கப்படும் நார்த் ஈஸ்ட் மாநிலங்களின் பாதுகாவலன் நாங்கள் தான் என்று உளறினார். நாங்கள் நினைச்சா சிலிகுரி காரிடாரை லாக் பண்ணிவிடுவோம் அப்படின்னு சொன்னார். நாங்கள் தான் லான்மென் ஹாட் ஏர்பேஸில் இருந்து இந்தியாவை கண்காணிச்சுக்கிட்டே இருக்கோமே. அந்த ஏர்பேஸ் விரிவாக்கத்துக்கு சீனா உதவி பண்ணினா டோக்லாம் பிரதேசத்தை நாம் ரெண்டு பேரும் டீ குடிச்சிக்கிட்டே அங்கே இருந்து பைனாகுலரில் கண்காணிக்கலாம். உங்கள் சௌரியம் எப்படி என்று சீனாவுக்கு ஆசை காட்டியிருக்கிறான் இந்த யூனிஸ். நாடு பிடிக்கும் ஆசையை தூண்டிவிட்டு இருக்கிறான் இந்த டெம்பரவரி கலாசி பிரதமர். டோக்லாமில் முன்னேற முடியாமல் தடுத்த இந்திய இராணுவத்துக்கு ஒரு பதிலடியை கொடுக்கலாமே என்று சீனாவும் யோசித்தது. எந்த வெளிநாட்டு பணம் உள்ளே வந்தாலும் பங்களாதேஷ் இராணுவ அதிகாரிகளுக்கு மேஜர் ஷேர் போய்விடும். அதுக்கப்புறம் தான் பிரதம மந்திரி மற்ற மந்திரிகளெல்லாம் புறங்கையை நக்க முடியும். அதுதான் அங்கு எழுதப்படாத விதி. பாகிஸ்தானில் நடப்பது போலத்தான் அங்கேயும் நடக்கும். பூனையை பார்த்து சுண்டலி சூடு போட்டு கொண்டது. பாகிஸ்தானும் தமிழ்நாடும் அதிகமாக கடன் வாங்குவதும் அதனால் தான். எல்லாமே கமிஷன் பேசிஸில் தான் நடக்குது. ஆர்மி ஜெனரல் வாக்கர் யூனிஸ் சாமான் நாட்டில் தீவிரவாதிகள் கட்டுப்படவில்லை என்றால் இராணுவம் அரசாங்கம் அமைக்கும் என்று தெள்ளத் தெளிவாக சொல்லிவிட்டார். அப்புறம் என்ன, இன்னொரு பாகிஸ்தான் உருவாகிடும். பேரு தான் பங்களாதேஷ். பங்களாதேஷில் இருந்து உயிருக்கு பயந்து ஓடி வந்து இந்தியாவில் அடைக்கலமான தஸ்லிமா நஸ்ருதீன் யூனிஸை பிடிச்சி முதல்ல உள்ளே போடுங்கப்பா, பாகிஸ்தானில் அமைதி தானாக திரும்பும் அப்படின்னு சொல்லியிருக்கார். அவனை வெளியே நடமாட விடக்கூடாது, அவன் அமெரிக்க ஏஜென்ட்டு, முன்பு கிராமியன் வங்கியில் ஆள் சேர்க்கிறேன் என்று சொல்லி அப்பாவி மக்களின் 600 கோடி ரூபாயை சுவாகா பண்ணினவன், கொள்ளையடித்தவன் அவன். அதுக்கே முதல்ல அவனை உள்ள தள்ளணும். நியாயப்படி கையாடல் பண்ணினதுக்குத்தான் நோபல் பரிசு கொடுத்துருக்கணும். தவறுதலாக இவருக்கு சம்பந்தம் இல்லாத துறைக்கு கொடுத்துட்டாங்க. ரெண்டு செவுள்லையும் தட்டி அவனுக்கு வாயில நோபல் ஆக்குனா பல பங்களாதேசி மக்கள் சந்தோஷப்படுவாங்கப்பா. இப்போது பங்களாதேஷில் ஜமாத்துகள் மாணவர்கள் என்ற பெயரில் ஜிகாதிகள் ரோட்டில் இறங்கி விட்டார்கள். எத்தனை கற்புகள் சூறையாடப்பட போகுதோ தெரியவில்லை. கிடைத்த வரைக்கும் லாபம் என்று கடைகள் சூறையாடப்படும், வீடுகள் கொள்ளையடிக்கப்படும். அது அவர்களுக்கு குத்தமா தெரியாது. மாநாடு நடக்கும்போது வாழைக்கொலைகளை வெட்டி கொண்டு போகிற தொண்டர்களை நாம பார்க்கலையா? பிளாஸ்டிக் சேர்களை தலையில தூக்கி வச்சுக்கிட்டு ஹாலை விட்டு வெளியேறுவது இல்லையா? கழக தொண்டர்கள் செய்தால் குற்றமில்லை என்றால் இவர்கள் செய்தாலும் அது குத்தமில்லை. அப்படித்தானே? அதுதானே நியாயம், சமூக நீதி. சீரியல் லைட்டில் கை வைத்தால் ஷாக் அடிக்கும். அதனால அவனுங்க இதில் கையை வைக்கிறது இல்லை. இல்லைன்னா சீரியல் லைட்டு ஒன்று கூட இருக்காது. திராவிட கலாச்சாரம் பங்களாதேஷ் வரைக்கும் பரவி இருப்பது ஒரு பெருமைக்குரிய விஷயம் இல்லையா? வருகிற டிசம்பருக்குள்ள பங்களாதேஷில் தேர்தலை நடத்தி முடிக்க வேண்டும் என்று இராணுவம் சொல்லுகிறது. இல்லைன்னா நாங்களே அரசு அமைத்து பிரதம மந்திரிகளாகவோ நிதி மந்திரிகளாகவோ இருந்துட்டு போகிறோம். காட்டு மிராண்டிகள் ராஜ்யத்தில் துப்பாக்கி பிடிச்சவன் தானே ராஜாவாக இருக்க முடியும், கோவணம் கட்டியவன் அல்லவே. பங்களாதேசிகளின் ஆளும் தகுதி பற்றி பங்களாதேஷ் இராணுவத்துக்கும் போலீஸுக்கும் நல்லா தெரியும். திருடர்கள் கூட கூட்டணி போட்டவர்களாச்சே. இண்டியின் கால் இண்டி அறியும். నాకు బంగ్లాదేశ్ గురించి అన్ని తెలుసును, మీకు తెలుసునా? నేను రేపటికి వెలస్తాను. അപ്പോൾ ഞാൻ வந்து ബാക്കിയുള്ള കാര്യങ്ങൾ പിന്നെ പറയാം കേട്ടോ. jai hind.